உகாண்டாவின் மிகப்பெரிய நகரமாகவும் தலைநகரமாகவும் இருக்கும் கம்பாலா சுற்றுலா தலங்களின் பட்டியலில் முக்கிய இடம் வகிக்கிறது. உலகில் மிக வேகமாக வளரும் நகரங்களின் பட்டியலில் 13வது இடத்தில் இருக்கிறது கம்பாலா. இங்கு பிரபலமான சந்தை பகுதிகள், பிரம்மாண்டமான அரங்கங்கள், அருங்காட்சியகங்கள் என காண்பதற்கு ஏராளமான இடங்கள் இருக்கின்றன. உகாண்டாவின் வரலாற்று தகவல்களை சொல்லும் தேசிய அருங்காட்சியகம் கம்பாலாவில்தான் அமைந்திருக்கின்றது. 1908ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இது கிழக்கு ஆப்பிரிக்காவிலேயே மிகவும் பழமையானது ஆகும். லிபியாவின் சர்வாதிகாரியான கடாஃபி உகாண்டா மக்களுக்கு பரிசளித்த கம்பாலா சென்ட்ரல் மசூதியும் காண வேண்டிய இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. 2007ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த மசூதி கடாஃபி தேசிய மசூதி என்று அழைக்கப்பட்டு வந்தது. 2013ஆம் ஆண்டில் அது உகாண்டா தேசிய மசூதி என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க கண்டத்திலேயே முதன் முதலாக உகாண்டாவில்தான் பஹாய் ஆலயம் கட்டப்பட்டது. பஹாய் வழிபாட்டு முறையை பின்பற்றும் மக்களின் ஆலயமான இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். 1961ஆம் ஆண்டு இது கட்டி முடிக்கப்பட்ட போது கிழக்கு ஆப்பிரிக்காவிலேயே மிகவும் உயரமான கட்டடம் என்ற பெருமையை பெற்றிருந்தது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இங்கு கூடி பிரார்த்தனை மேற்கொள்கின்றனர் உகாண்டா மக்கள். 19ஆம் நூற்றாண்டில் உகாண்டா புகாண்டா என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்தபோது இந்த பிரதேசத்தை ஆண்ட இரண்டாம் கபாக்கா மவாங்கா என்ற மன்னரால் கட்டப்பட்ட கபாக்கா அரண்மனையும் உகாண்டா நாட்டின் சுற்றுலா தலங்களில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. 1970களில் இந்த அரண்மனை இடி அமீனின் சிறைச்சாலை மற்றும் சித்திரவதை கூடமாக மாற்றப்பட்டது. கிட்டத்தட்ட 30,000 பேர் இங்கு தூக்கிலிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இங்குள்ள சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த கைதிகள் சுவர்களில் கரித்துண்டு மூலம் எழுதி வைத்த பல குறிப்புகளை இன்றும் நாம் காண முடியும். நைல் நதியின் பிறப்பிடமாக இருக்கும் விக்டோரியா ஏரி உகாண்டாவின் இதயமாக இருக்கிறது. விக்டோரியா ஏரியில் அமைந்துள்ள 84 தீவுகளின் தொகுப்பு செசே தீவுகள் என அழைக்கப்படுகிறது. கண்ணை கவரும் இயற்கை காட்சிகள், வெண்மணல் நிரம்பிய ஏரிக்கரைகள் ஆகியவற்றைக் கொண்ட இந்த தீவுகளில் சிம்பன்சிகளை கண்டு ரசிக்கலாம். உலகின் மிக நீளமான மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க நைல் நதி பிறக்கும் இடத்திற்கு அருகே அமைந்துள்ள நகரம் ஜின்ஜா.
இங்கு நீர் விளையாட்டுகள், பைக் மலையேற்றம் போன்ற சாகச பயணங்களை மேற்கொள்ள ஏராளமான பயணிகள் வருகின்றனர். உகாண்டாவின் மற்றுமொரு வரலாற்று தலம் கசூபி கல்லறை. யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ள இங்கு உகாண்டாவை ஆண்ட 4 மன்னர்கள் மற்றும் அரச குடும்பத்தினரின் நினைவிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கம்பாலாவில் உள்ள என்ட்ரே சென்டர் என்னும் இடம் உகாண்டாவின் பாரம்பரிய நடனம் மற்றும் இசையை ரசிக்கும் இடமாக இருக்கின்றன. புதன், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய நாட்களில் இங்கு நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளைக் காண ஏராளமானோர் கூடுகின்றனர். விண்ணை முட்டும் மலைகள், பசுமையான நிலப்பரப்புகள், ஆப்பிரிக்க வன விலங்குகள் ஆகிய அனைத்தும் ஒன்று சேர்ந்த இடமாக இருக்கிறது பிவிண்டி தேசிய பூங்கா. மேலும் உலகின் அரிதான இனமான மலை கொரில்லாக்களை அதிகம் கொண்டிருக்கும் ஒரே இடமாக இது இருக்கிறது. இந்த பூங்காவில் 340 மலை கொரில்லாக்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இது உலக அளவில் உள்ள மலை கொரில்லாக்களின் எண்ணிக்கையில் பாதியாகும். மலை கொரில்லாக்களை அவற்றின் இருப்பிடத்திற்கு சென்று மிக அருகிலேயே அவற்றை காண உதவும் கொரில்லா மலையேற்ற பயணம் இங்கு பிரபலமாக இருக்கிறது. தனிச்சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலங்களைப் போலவே உகாண்டாவின் உணவு வகைகளும் தனிச்சுவை கொண்டதாக இருக்கின்றன. ரோலெக்ஸ் என்னும் உணவு வகையை தங்களது காலை உணவாக எடுத்துக் கொள்கின்றனர் உகாண்டா மக்கள். முட்டை, தக்காளி, வெங்காயம், முட்டைக்கோஸ் ஆகியவை சேர்ந்த கலவையை சப்பாத்தியில் வைத்து மடித்து ரோலெக்ஸ் செய்யப்படுகிறது. இந்த உணவை பெருமைப்படுத்தும் வகையில் ரோலெக்ஸ் விழா என்ற ஒரு தினத்தை ஆண்டுதோறும் கொண்டாடுகின்றனர் உகாண்டா மக்கள். பூ எனப்படும் காய்கறி தாவர வகையைக் கொண்டு தயாரிக்கப்படும் ஒரு உணவு வகை பூ என்றே அழைக்கப்படுகிறது. அந்த தாவரத்தின் இலைகளை நன்றாக வேக வைத்து மசித்து தயாரிக்கப்படும் இது பல உகாண்டா உணவுகளுக்கு சைட் டிஷ்ஷாக பரிமாறப்படுகிறது. குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் விழா, திருமணம் போன்ற விழாக்களில் விருந்தினர்களுக்கு ஃபிரிண்டா என்னும் உணவு பரிமாறப்படுகிறது.
பீன்ஸை ஊற வைத்து தோலை உரித்து பின்னர் வேக வைத்து கெட்டியான பசை போல பிசைந்து கொள்ளப்படுகிறது. இதனுடன் வெங்காயம், தக்காளி, இறைச்சி மற்றும் நெய் ஆகியவற்றை சேர்த்து பிரிண்டா தயாரிக்கப்படுகிறது. நெய், உப்பு மற்றும் தண்ணீர் ஆகியவற்றை மட்டும் கொண்டு தயாரிக்கப்படும் இஷாவே என்னும் உணவு வகை உகாண்டாவின் பல்வேறு திட உணவுகளுக்கு சைட் டிஷ்ஷாக பரிமாறப்படுகிறது. சில சமயம் இதில் இறைச்சி சேர்த்து தயாரிக்கப்படுவதும் உண்டு. உகாண்டா முழுவதும் பிரபலமான ஒரு உணவு வகையாக இருக்கிறது லுவோம்போ. இது 19ஆம் நூற்றாண்டில் கபாக்கா முவாங்கா மன்னருக்காக அவரது தலைமை சமையல்காரர் உருவாக்கிய உணவு என்று கூறப்படுகிறது. கோழி, மீன் அல்லது ஆட்டிறைச்சி போன்ற இறைச்சி வகைகளைக் கொண்டு இது சமைக்கப்படுகிறது. சமைக்கப்பட்ட உணவு நல்ல மணத்திற்காக வாழை இலைகளில் வைக்கப்பட்டு பின்னர் பரிமாறப்படுகிறது. ஏழ்மை ஒருபுறம் துரத்தினாலும் எளிமையாகவும் விருந்தினரிடத்தில் பழகுவதில் இனிமையாகவும் இருக்கும் உகாண்டா சுற்றுலா பயணிகளின் மனதில் தனி இடத்தை பிடித்திருக்கிறது.